விரதங்களில் முதன்மையானதாக இருப்பது ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்கிறது புராணங்கள். அது வைகுண்ட பதவிக்கே வழிவகுக்கும் என்பதால் அன்றுதான் பெருமாளின் பக்தர்களுக்காக வைகுண்டத்தின் வடக்கு வாசலை சொர்க்க வாசல் திறந்து அதன் வழியாக மது கைடபர் என்னும் இரு அசுரர்களை பகவான் பரமபதத்தில் சேர்த்துக் கொண்டார். அந்த அசுரர்கள் இரு கரம் கூப்பி, பகவானே, தாங்கள் எங்களுக்கு இன்று செய்த அனுகிரகத்தை வருடந்தோறும் இந்த நாளில் பெருமாள் ஆலயங்களின் சொர்க்க வாசல் வழியாக வரும் பக்தர்களுக்கு மோட்சம் கிடைக்க அருள வேண்டும் என்று வரம் கேட்டனர். இது ஏகாதசி விரதம் நாளை வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்படுகிறது. நாளை அதிகாலை பெருமாள் கோயில்களில் சொர்க்க வாசல் திறப்பு நிகழ்வை கண்டு தரிசித்த பிறகு அன்று பகல் முழுவதும் பால், பழம் போன்று எளிய உணவு உட்கொண்டு மாலையிலும் பெருமாள் தரிசனம் செய்ய வேண்டும். அன்று அதிகாலையிலேயே தளிகை முடித்து பெருமாளுக்கு நிவேதனம் செய்து விரதத்தை முடிக்க வேண்டும். முதல் நாள் இரவு கண் விழித்த போதிலும் துவாதசி அன்று பகலில் தூங்காமல் தவிர்த்து மாலையில் மீண்டும் பெருமாளை தரிசித்துவிட்டு விரதத்தை பூர்த்தி செய்யலாம்.